F T P Tamil வணக்கம். பார்த்தீங்கன்னா வந்து சென்னையில் ஏர் ஷோ மெரினாவில் வந்து ரொம்பவே வந்து கண் கவர் காட்சியாக ரொம்பவே சூப்பராகவும் பிரம்மாண்டமாகவும் இருந்துச்சு. ரொம்ப சாகசங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து வியப்பாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் வந்து மெரினாக்கு வந்து அந்த கண் கவர் காட்சி அந்த சாகசங்களை பார்த்து ரொம்பவே ஆனந்தமாகவும் பூரிப்பாகவும் இருந்தாங்க. அந்த ஒன் அந்த ஒரு ஒன்றரை மணி நேரம் ஷோ வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சூப்பராகவே இருந்துச்சு. அந்த ஒவ்வொரு சாகசங்கள் அந்த ஏர்ஃபோர்ஸ் விமானிகள்லாம் பண்ணதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப பிரமிப்பாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. அந்த ஹெலிகாப்டரில் வந்து அந்த அந்த நேஷனல் ஃபிளாக் கலர்ஸ் அடித்ததும், அதுக்கப்புறம் வந்து அப்படியே சர் சர்னு ட்விஸ்ட் பண்ணதும் அதெல்லாம் வந்து பிரமிப்பாகவும் இருந்தது. அது குறிப்பாக வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து மொட்டை மாடியில இன்னும் பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம ஏரியாவுக்கும் அந்த ஃப்ளைட்லாம் தெரியுதா, அந்த ஹெலிகாப்டர்லாம் தெரியுதான்னு. அதில் முக்கால்வாசி டைம் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த ஹெலிகாப்டர்லாம் கொஞ்சம் நல்லாவே தெரிஞ்சுது. இருந்தாலும் அந்த பீச்சில் போய் பார்த்தது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்திருக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட படையெடுத்து போய் வந்து மெரினால போய் பார்த்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒன்ஸ் இந்த லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாகவே வந்து அந்த ஒரு ரிஹர்சல்ஸ் நடந்தது. இந்த ரிஹர்சல்ஸ்க்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர்லாம் வந்து அந்த ரிஹர்சலை பார்த்து ரொம்பவே ஆனந்தப்பட்டாங்க. இந்தியன் ஏர்ஃபோர்ஸும் சரி, அதே மாதிரி வந்து கவர்மெண்ட்டும் சரி, சரி மக்களை இன்வைட் பண்ணாங்க. மக்களை வந்து ஆனந்தமாக இதை வந்து கூப்பிட்டாங்க, சரி வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி. அதனால தான் பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்பவே ஆனந்தமாகவும் ஆர்ப்பரிச்சுட்டு போய் அந்த ஏர் ஷோவை போய் பார்த்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு க்ரௌடு. நீங்கள் வந்து மெரினால பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து எது ஒரு ஜென்ரலாக எல்லா வருஷமும் காணும் பொங்கலுக்கு தான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம்லேருந்து ஒரு ஏழு எட்டு லட்சம் மக்கள் வந்து கூடுவாங்க. அது வந்து ஒரு கல்ட்டு. போய் காணும் பொங்கலுக்கு வந்து மெரினா பீச்சில் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிறது ஃபேமிலியோட வந்து அது வந்து ஒரு வாடிக்கையாகவே இருந்துச்சு சென்னை மக்களுக்கு. அதை விட ஒரு டபுள் the crowd தான் வந்து நேற்று கூடியிருக்காங்க. ஸோ அதனாலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு கேயாஸ் வந்தது. அது வந்து அதுதான் இவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஷோவை கண்டக்ட் பண்ணிட்டு, ஸோ அந்த ஷோவுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு துயர சம்பவமாகவே நடந்துச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடியே வந்து ஒன் நாள் முன்னாடியே ஒரு ப்ரெஸ் ரிலீஸில் வந்து தயவு செய்து ஷோவை பார்க்க வாங்க எல்லாரும், வரும்போது கண்டிப்பாக வந்து கொடை, அப்புறம் தேவையான அளவு தண்ணி, அதுக்கப்புறம் வந்து உங்களால் முடிஞ்ச உணவு, அதுக்கப்புறம் தொப்பி, இதெல்லாம் நீங்கள் வந்து கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியே வந்து போலீஸ் சைட்லேருந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒரு பதினஞ்சு இவ்வளோ லட்சம் பேர் வரும்போது அதில் தனியாக தண்ணி வசதிகள்லாம் எவ்வளோ பண்ண முடியும், அவங்களும் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதையும் மீறி நிறைய பேருக்கு வந்து அந்த தண்ணி தட்டுப்பாடு. ஏன்னா ஒரு டேங்கை வச்சுட்டு எத்தனை பேர் கியூ நிற்கிறது, அது மாதிரி வந்து நிறைய குழப்பங்கள். அந்த ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ப்ராப்பர் க்ரௌட் மேனேஜ்மெண்ட் பண்ணலை அப்படிங்கிறதான் வந்து இப்போ ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்து வந்தது. அதில் ஒரு மிகப்பெரிய துயரமான சம்பவம் என்னன்னா, அதில் ஒரு அஞ்சு பேர் வந்து மரணிச்சிருக்காங்க. அந்த மரணம் தான் வந்து கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். அதை தவிர்க்க முடியாத மரணம் தான் வந்து அது ரொம்பவே துயரமா இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஷோவை பார்த்ததுக்கப்புறம் அந்த அவங்க இறந்தது வந்து ரொம்பவே துயரமா இருந்தது. இது என்னெல்லாம் பண்ணிருக்கலாம் கவர்மெண்ட் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு வந்து இப்போ ஒரு விவாதமா இருக்கு. ஏன் வந்து கவர்மெண்ட் இதை தவற விட்டாங்க, ஏன் அந்த போலீஸ் ஏன் வந்து தவற விட்டாங்க அப்படிங்கிறது தான். அவங்க தவற விட்டது என்னன்னா, பதினஞ்சாயிரம் லட்சம் பேர் கூடியிருப்பாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ண க்ரௌடு வந்து அதிகமாயிடுச்சா, இல்ல ஆல்ரெடி இவங்க க்ரௌடு எக்ஸ்பெக்ட் பண்ண க்ரௌடு தான் வந்துட்டாங்களா, அதுக்கான ஒரு ப்ராப்பரா ஏதோ பண்ண முடியலையா, ஒருவேளை க்ரௌடு மேனேஜ்மெண்ட்ல வந்து ஏதாவது ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சா அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து ஒரு ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு சரியான வெயில் வேற மத்தியானம். இந்த புரட்டாசி மாசம் வெயில் வந்து உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சம்மர் மாசத்தோட ரொம்ப வெயில் ரொம்ப தாக்கம் அதிகமா இருக்கு. இப்போ ரொம்ப குத்துற வெயிலா இருக்கு, அந்த வெயிலை தாங்கவே முடியல. ஸோ அந்த வெயிலையும் மீறி வந்து இத்தனை க்ரௌடு வந்து இந்த ஷோ பார்த்ததுங்கிறது உண்மை ஆச்சரியமான விஷயம். பார்த்தீங்கன்னா இந்த பீச்சுக்கு, மெரினா பீச்சுக்கு போற எல்லா ரோடுமே பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னா டைவர்ட் பண்ணி விட்டாங்க. அதுலேயும் வந்து வி விவிஐபிஸுக்கு வந்து தனி பார்க்கிங், விஐபிஸுக்கு ஒரு தனி பார்க்கிங், ஒரு காமன் பீப்புளுக்குங்கிறது பார்க்கிங்கே கிடையாது. வரவங்க வந்து முக்கால்வாசி பேர் நீங்கள் வந்து ஒன்ஸ் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதே நீங்கள் குறிப்பிட்ட ஆட்டோலேயும் வந்தால் கூட ஒரு குறிப்பிட்ட ரோட்ல மேலே கட் ஆஃப் பண்ணிட்டு அதுலேருந்து நடந்து போகிற மாதிரி தான் இருந்தது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே அவங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருந்தது. அதனால தான் வந்து ஏகப்பட்ட வந்து ஒரு பொதுமக்கள் கிட்டே ஒரு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதுலேயும் வந்து மெரினா பீச்சுக்கு போகிற ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து அந்த பறக்கும் ட்ரெயின், அந்த Velachery to Chennai beach, so அந்த ஒரு ட்ரெயின். அதுக்கப்புறம் இல்லைன்னா நீங்கள் அங்கேருந்து நடந்து வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்டேட், அதனால வந்து நம்ம மெட்ரோ பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த ட்ரெயின், அந்த ட்ரெயினை பிடிக்கும். இல்லைன்னா வந்து கொடிநடையாக நடந்து நம்ம பீச் ஸ்டேஷனுக்கு போய் அங்கேருந்து பீச் டு தாம்பரம் நம்ம மெட்ரோ லோக்கல் ட்ரெயினை பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து ட்ரெயின் கனெக்ட்ஸ். ஸோ இதனால வந்து உண்மையிலே சென்னையோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் அட் அ டைம் வந்து ஒரு பத்து லட்சம் பேர் வந்து ஒரே டைம்ல போகிற மாதிரி டிரான்ஸ்போர்ட் கிடையாது. உண்மையிலேயே தான் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து ஒன்று நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனை அதிகப்படுத்திருக்கணும். வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ மெட்ரோ ஒரு மெட்ரோ ட்ரெயின் வந்து அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயினை நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்காக முதலே பிளான் பண்ணி பண்ணியிருக்கணும். இல்லைன்னா பஸ் வசதிகளை கண்ணா பின்னாடி பஸ்ஸை இறக்கியிருக்கணும். எங்கெங்கெல்லாம் ஏரியா போதோ அந்தந்த ஏரியாக்கெல்லாம் லோக்கல் பஸ்ஸை வந்து நம்ம மக்களுக்காக பயன்படுத்த யூஸ் பண்ணியிருக்கணும். இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த பறக்கும் ட்ரெயின் அது வந்து ஏழு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு இருக்க ட்ரெயினை அதையும் துரிதப்படுத்தி இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் நிறையா விட்டுருந்தா மேபி இந்த கேஸை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து நம்ம ஒன்ஸ் அதுக்கப்புறம் வந்து அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா வந்து மக்கள் வந்து இவ்வளோ தூரம் பொடி நிறையா நடந்து ஃபேமிலியோட கை குழந்தைங்களோட அதுலேயும் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்கலாம் அப்படியே வேர்த்து ஊற்றி குடிக்க தண்ணி இல்லாமல் அதனால தான் அவங்க மயங்கி கீழே விழுந்துருக்காங்க. ஏன்னா உடம்புல இருக்க நீர் சத்தெல்லாம் குறைஞ்சி லோ பிபி ஆகி அதுக்கப்புறம் அதுல ஃபெயிண்ட் ஆகி அங்கேருந்து ஆம்புலன்ஸ் தூக்கி போய் கடைசியில் ஆம்புலன்ஸும் டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டு ஒரு ஃபாஸ்ட்டாக அவங்களால வந்து அந்த ஓமந்தூரா இங்கே வந்து ஓமந்தூரா ஹாஸ்பிட்டல் எவ்வளோ தூரம், ரெண்டு கிலோமீட்டர் மேக்ஸிமம் மூணு நாலு கிலோமீட்டர் இருந்திருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் போலீஸ்லாம் வந்து ஆம்புலன்ஸுக்கு தனியான வழி ஒதுக்கி ஸோ இதெல்லாம் வந்து ரொம்பவே பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா என் நண்பர் கூட நேற்று வந்து ஏர் ஷோக்கு போயிருக்காரு. அவர் வந்து இவ்வளோ ஃபேமிலியோட, அவர் அவங்க அம்மா அப்புறம் ரெண்டு குழந்தைங்க ஒய்ஃப் இதெல்லாம் கூட்டி போயிருக்காரு. நான் கூட கேட்டேன், ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஷோ பக்கத்துக்கு போகணுமா, இதை நம்ம டிவிலே பார்க்கலாமே அப்படின்னு. இல்லைங்க, அதெல்லாம் once in life time experience, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துடணும். சரி பார்த்தீங்க, அப்புறம் அப்புறம் எப்படி ஆச்சு அப்படிங்கும்போது ஷோ படி எந்த இதுவும் கிடையாது, ஷோ சூப்பராகவே இருந்தது. நினைச்சதை விட ரொம்ப பிரமிப்பாகவும் பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஆனால் ஷோ முடிஞ்சது வீட்டுக்கு வரத்துக்குள்ள போதும் போதும் ஆகி போச்சு. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. அங்கேருந்து எங்க நம்ம பீச்லேருந்து அசோக் நகர் வரத்துக்குள்ள அவருக்கு மூணு மணி நேரம் ஆயிடுச்சான். அவ்வளவு கஷ்டப்பட்டு, ஏன்னா அங்கேருந்து நடந்து ரெண்டு கிலோமீட்டர் எவ்வளவு தூரம் நடக்க முடியும் அந்த வெயில்ல, அந்த கூட்டத்தோட நடக்கும்போது கூட நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ இடிச்சுக்கிட்டு தான் நடக்கணும். அந்த கஷ்டமா நடந்து நாங்கள் அங்கே வந்து மெட்ரோ பிடிச்சி, இந்த மெட்ரோ ட்ரெயின்லேயே வந்து அவ்வளோ சீக்கிரம் ஏறவும் முடியாது. அவ்வளோ க்ரௌடு கொஞ்சம் கொஞ்சமாக ஏறதான் அதுக்கப்புறம் ஏற முடியும். அந்த பறக்கும் ட்ரெயின்ல வந்து அரை மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெயின் தான். இந்த ஒரு ட்ரெயின் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணணும், இந்த ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டு இன்னொரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணணும். அதான் நீங்க என்னன்னா அந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கே ஒன்று மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு நிறைய பேருக்கு. அதுதான் வந்து நிறைய பேர் ஒரு கம்ப்ளைண்டா சொன்னாங்க, ஏன் இந்த ட்ரெயினை இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ட்ரெயின்ஸ்லாம் விட்டுருக்கலாமே, விட்டுருந்தா இன்னும் கொஞ்சம் மேபி க்ரௌடு வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆன க்ரௌடோட இது அட்லீஸ்ட் ஒரு மணி நேரத்துல கலைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்லாம் வந்தது. அதான் சொல்றேன், அந்த நண்பர் வந்து கடைசியில வந்து ஸோ அவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மேயரோட கான்வாயெல்லாம் போணுச்சு அப்படிங்கும்போது நினைச்சு பாருங்க, நம்ம வந்து கஷ்டப்பட்டு இவ்வளோ போயிட்டு இருக்கோம், ஆனால் மேயர்லாம் டக்குன்னு சர்ன்னு போயிட்டாங்க. அவங்க அதை பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு முன்னாடி கண்ணா முன்னாடி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள் அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா அரசு பொறுப்புல இருக்கவங்களுக்கு வந்து நம்மள மாதிரி காமன் மேனோட கியூலேயே நிற்க முடியும், அவங்க டக்குன்னு வீட்டுக்கு போயிருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து இறங்கி அவங்களாம் வேலை செஞ்சிருந்தாங்கன்னா மேபி இன்னும் கொஞ்சம் நல்லாவே பேர் கிடைச்சிருக்கும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு நல்ல ஒரு ஷோ கண்டக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு வந்து ஒரு தமிழக அரசுக்கும் சரி போலீஸுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கெட்ட பேராக தான் இந்த ஷோவில் இதாக இருக்கு. ஆஃப்டர் ஆஃப்டர் பார்ட்டிம்பாங்கள, அந்த ஷோ முடிஞ்ச ஆஃப்டர் பார்ட்டி வந்து ரொம்பவே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கலவர பூமியாக போயிடுச்சு. ஏன்னா அஞ்சு உயிர் போயிருக்கு, அந்த அஞ்சு உயிருக்கு யார் பொறுப்பேற்று பதில் சொல்ல போறாங்க, அவ்வளவுதான் வந்து இப்போது கேள்வி. ஏன்னா மொத்தமாக நம்ம தமிழக அரசையும் நம்ம குறை சொல்லலாம், ஆனால் அவங்களால வந்து எவ்வளவுதான் க்ரௌட் மேனேஜ் பண்ண முடியும், போலீஸாலையும் எவ்வளவுதான் பண்ண முடியும். ஏன்னா பதினஞ்சு லட்சம் பேர் அட் அ டைம்ல வந்து இறங்கிட்டாங்க. என்ன அதே மாதிரி ஷோ முடிஞ்சு அட் டைம் எல்லாரும் வெளியேறாங்க. அப்படிங்கும்போது வந்து என்னதான் அந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டை நம்ம ப்ராப்பராக வந்து பிளான் பண்ணி பண்ணியிருந்தாலும் அங்கங்கே சில இது நடக்கிறதான். ஆனால் இதை இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். ஏன்னா இது எக்ஸ்பெக்டட் க்ரௌடு தான். இப்போ வந்து நம்ம வந்து கவர்மெண்ட்ல சொல்ல முடியாது, நாங்கள் எதிர்பார்த்தத விட அதிக பேர் வந்துட்டாங்க, அதனால தான் எங்களால் வந்து டக்குன்னு துரிதமாக எதுவும் பண்ண முடியலன்னு. அப்படி கிடையாது. ஏன்னா வந்து கவர்மெண்ட்ல, ஏன்னா ஏர்ஃபோர்ஸும் சரி, முதல்ல இருந்து கவர்மெண்ட்டும் சரி, கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம்லேருந்து பதினஞ்சு லட்சம் பேர் கூடுவாங்கிறது முதல்ல எக்ஸ்பெக்ட் பண்ணியாச்சு. ஸோ அதனால வந்து இதுக்கேற்ற மாதிரி ப்ரீ பிளான்டாக இன்னும் கொஞ்சம் இறங்கி தண்ணி வசதியிலேருந்து ஆம்புலன்ஸ் வசதியிலேருந்து கிட்ட அந்த மாதிரி இன்னுமே பண்ணதை விட இன்னும் நிறையா பண்ணியிருந்தா மேபி இந்த டெத்தை கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். அதுதான் வந்து இப்போதைக்கு ஒரு விஷயம். ஆனால் இதுக்கப்புறம் வந்து மக்கள் கொஞ்சமாச்சும் ஒரு அவேர்னஸ் வரணும். என்னதான் வந்து ஒரு ஷோ பார்க்கறதுக்கு வந்து ஒரு ஒரு பிரமிப்பாகவும் ஒரு ஆசையும் இருந்தாலும் ஒரு க்ரௌடை வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து பயந்து, க்ரௌடும் சரி வெதரும் சரி, இதுக்கு பயந்துட்டாச்சும் நம்ம கொஞ்சம் வீட்டில் இருந்துட்டு டிவியில பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து இது once in life time experience தான், அது வந்து எந்த டவுட்டும் கிடையாது. நம்ம போய் சொல்லிடலாம் டிவியில பார்த்துக்கலாம், நேரில் போய் பார்க்க நேரில் போய் பார்க்கறதோட டிவியில் பார்க்கறது கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் நல்லா நிம்மதியாக பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் நேரில் பார்க்கறதோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸே வேற.
என்னதான் நம்ம வந்து கிரிக்கெட் மேட்சை வந்து நம்ம டிவியில் பார்த்தாலும் அதை போய் நேரில் நம்ம போய் ஸ்டேடியத்தோட பார்க்கும்போது அது எப்படி லைவாக அவ்வளோ க்ரௌடோட அது ஒரு தனி ஒரு ஃபீலாக தான் இருக்கும். ஸோ அந்த ஒரு ஃபீலிங்காக தான் எல்லாருமே போகிறது. ஆனால் போயிட்டு இப்படி ஒரு இக்கட்டான நம்மளை மாற்றுறது தான் வந்து ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஏன்னா வந்து பதினஞ்சு லட்சம் பேர் அந்த பார்த்துறாங்க. ஆனால் இதில் எத்தனையோ லட்சங்கள் பேர் வந்து கார்லேயும் சரி போயிட்டு அந்த க்ரௌடுக்குள்ளே போக முடியாமல் டக்குன்னு வீடு திரும்பினவங்க நிறைய பேர் இருக்காங்க. எப்பா நம்மளால முடியலப்பா அப்படின்னு சொல்லி அது அவங்களும் வந்திருந்தாங்கன்னா மேபி இதோட க்ரௌட் அதிகமாக இருந்திருக்கும், இன்னும் ஒரு தரம் அடிக்கிற மாதிரி இருந்திருக்கும். நல்ல வேளை இது கொஞ்சம் வந்து அவங்க கொஞ்சம் வீடு திரும்பினால பதினஞ்சு லட்சத்தோட முடிஞ்சது. இல்லைன்னா இருபது லட்சம் பேர் மேலே கூடியிருப்பாங்க. என்னதான் கின்னஸ் ரெக்கார்டு இவ்வளோ ஒரு ஈவெண்ட்டை பார்த்து ரொம்ப நம்ம கின்னஸ் ரெக்கார்டு மார் தட்டிக்கிறாலும் அதுக்கப்புறம் நடந்த விஷயம் வந்து அது மார் தட்டுற மாதிரி இல்லை, தலையில தட்டிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதனால தமிழக அரசு ஸோ அடுத்தடுத்த வர க்ரௌ ஈவெண்ட்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு லட்சோதி லட்சம் மக்கள் கூடுற இடத்துல போலீஸையும் சரி, தண்ணி வசதியும் சரி, சாப்பிட்ற வசதியும் சரி, முக்கியமாக பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை இன்னும் கொஞ்சம் பெட்டர்மெண்ட்டாக பண்ணிட்டா ஸோ இந்த மாதிரி விஷயத்தை தவிர்க்கலாம். தயவுசெய்து தமிழக அரசு இதை மனசுல வச்சு அடுத்தடுத்த வர ஈவெண்ட்ஸை கொஞ்சமாச்சும் மனசுல வச்சு இதை கொஞ்சம் செயல்படணும்னு தான் நாங்கள் விரும்புகிறோம். அது மட்டும் இல்லாத மக்களுக்கும் தான், மக்களுமே வந்து ரொம்பவே க்ரௌடு வர இடத்துல எதுக்கு நம்ம வந்து சின்ன சின்ன குழந்தைங்களையும் பெரியவங்களையும் கூட்டிட்டு போகணும்? வெயில் வெயில் சுட்டரிக்கிறது சரி, அங்கே குடிக்க தண்ணியே இல்லாமல் அவங்களோடையும் பாவம் கஷ்டப்படுத்திக்கிட்டு இதுக்கு கொஞ்சம் தவிர்க்கலாம் அப்படிதான் தோணுது. ஆஹ் ரெண்டாவது அந்த ஷோ பார்க்க ஆசை இருக்கவங்க போறவங்க போனா செய்வாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசு மேலே இருக்கவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வெயிலில் போய் இவ்வளோ ஷோ கஷ்டப்பட்டு பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை டிவியில் பார்த்தாலுமே அந்த ஒரு பிரமிப்பு வரும். ஆனாலும் உங்களோட ஆசையை தவிர்க்க முடியாது. ஆனாலும் இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படிங்கிறது தான் ஒரே விஷயம். இதுக்கப்புறம் வர ஈவெண்ட்ஸு இதுக்கு இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டா மாதிரி ஆகக்கூடாது அப்படிங்கிறதான் வந்து எல்லாரோட ஆசை.